எல்லாருமே டிஃபன் சாப்பிட்றோம். காலையில் நேரம் இட்லி தோசை சாப்பிட்றோம். நைட்டுலேயுமே நிறையா வீட்டில் இட்லி தோசை தான் சாப்பிட்றோம். அரிசி மாவுலேயே தோசை சுட்டு சாப்பிட்டா அதில் என்ன சத்து இருக்குது? இந்த மாதிரி கம்பில் தோசை சுட்டு சாப்பிடுங்க, நல்ல சத்து இருக்குது. இரும்பு சத்து அதிகம் கம்பு மாவில் தோசை சுட்டு தின்னா. எலும்புக்கு நல்ல வலுவு, உடம்பு நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். சர்க்கரை பிரஷர் வராது, நல்ல நார்மலாக இருக்கும். இந்த மாதிரி கம்பை சேர்த்திக்கிங்க. கம்பை சாப்பிட்டா எந்த தொந்தரவும் இல்லை. ரெகுலராக கூட கம்பு சாப்பிடலாம், நல்ல வலுவு. வாங்க கம்பு சுத்தம் பண்ணிக்கலாம். 2 கப்பு கம்பு சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். கம்பில் கொம இது இருக்குது, அதனால சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். கம்பை துவைச்சி எடுத்துக்கலாம். கம்பை துவஞ்சி மேல் சொல்லி பொடிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும், நம்ம ஊற்றக்கூடாது. போட்டு போட்டு போட்டுன்னு மொல்லமாக போடணும். அந்த தோலெல்லாம் பிரிஞ்சு வந்துடும். இப்படி துவைச்சி அந்த பொட்டை எடுத்து விட்டோம்னு வச்சுக்க, சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். தண்ணி அதிகம் ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக ஊற்றிக்கணும், அவ்வளோதான் போதும். இப்படி பிரிஞ்சு வர மேலே சொல்லி எடுத்து விட்டா சத்து போகும்னு சொல்லுவீங்க. அப்படி இல்லை, மேலே சொல்லி எடுத்தால் நல்ல ருசிக்கு நல்லா இருக்கும், சத்து போகாது. மல் மல் தோடிக்கலாம். வா, இப்படி தோண்டி எடுத்துக்கணும். அப்படி பாலாட்டு நல்லா இருக்குது தோசை. ஒன்று குத்தி இல்லாத அப்படி துவைச்சி எடுத்துக்கணும். எத்தனை பொட்டு போகுதுன்னு பாரு. நல்லா இப்படி தேய்ச்சி பொட்டை புடச்சிக்கலாம். பாரு எத்தனை பொட்டு போகுதுன்னு பாரு. நீங்களும் முச்சில் கொட்டி கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி சுத்தம் பண்ணிக்கோங்க. நான் வந்து செக்கில் பண்ணுறேன், நீங்கள் மிச்சில் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி ஒரு திருப்பு திருப்பினீங்கன்னா இந்த பொட்டு வந்துடும். வெள்ளை வெள்ளையான்னு இருக்குது பாரு. அந்த தொப்பையெல்லாம் வந்துடுச்சு. இந்த மாதிரி சுத்தம் பண்ணி ஊற வச்சுட்டா 8 மணி நேரம் ஊறுறது 4 மணி நேரத்துலேயே ஆட்டலாம். 4 மணி நேரத்துலேயே ஊறி போயிடும். கம்பு சுத்தம் பண்ணியாச்சு, கொட்டி ஊற வச்சுக்கலாம். 2 கப்பு கம்பு போட்டிருக்கிறோம், 1 கப்பு புழுங்கரிசி. அரிசி ஒரு போட புடச்சி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். கம்புலேயே கொட்டிக்கலாம். தண்ணி ஊற்றி சுத்தம் பண்ணிக்கலாம். அரிசியை தண்ணி ஊற்றி சுத்தமாக கழுவிட்டு ஊற வைக்க வேணும். சுத்தம் பண்ணியாச்சு, தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். 2 கப்பு கம்பு, 1 கப்பு அரிசி, 3/4 கப்பு உளுந்து. இந்த மாதிரி உளுந்துல மிளகாய் போட்டு வச்சுட்டா 6 மாதத்துக்கு இருந்தாலும் பூச்சி புழு உழுவாது, அப்படியே இருக்கும். 3/4 கப்பு போட்டால் போதும் உளுந்து. ஒரு போட புடச்சி எடுத்துக்கலாம். உளுந்தையும் கொட்டி ஊற வச்சுக்கலாம். உளுந்தையும் சுத்தம் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். எல்லாமே உளுந்து அரிசி 4 மணி நேரம் நல்லா ஊறும். இப்போ போகலாம்.
கம்பு ஊற வச்சு 6 மணி நேரம் ஆச்சு. இனிமேல் ஆட்டி எடுத்துக்கலாம். கழுவலாம், மொண்டு ஊற்றலாம். ஒரு கிளாஸ் எடுத்துட்டேன், ஒரு கிளாஸ் எடுத்துட்டேன். எடுத்துட்டு வந்துட்டியா? சரி.
காப்பி குடிச்சா.
ம், சரி சரி.
இந்தாங்க.
ம், சரிவா.
எந்த உண்டு?
ஆ, நல்லா ஊறி போச்சு, ஆட்டிக்கலாம். உளுந்து நல்லா ஊறிக்கிடுச்சு, ஆட்டிக்கலாம்.
ஆட்டியா?
ம், ஆட்டு.
ஐயப்பா.
ஐயப்பா. தண்ணி மொண்டு தந்தோம். ஆடு சாமி, ஆடு ஆடு வா.
ஆட்டிக்கலாம்.
ம், விடு விடு விடு. மேலே போ, மேலே போ, வா. பையன் பழகி எடுத்தா. உளுந்து நல்லா மெது மெதுன்னு நல்லா ஆட்டி எடுத்துக்கலாம். பழகணாண்டியா? பரவாயில்லையே. ஆ, ஆட்டு. ஆ, ஆட்டு ஆட்டு ஆட்டு. ரெண்டு பேரும் ஆட்டலாம். சரி, கீழே பிடிச்சிக்க. ஆ, மூஞ்சில அடிச்சுக்காத, அச்சு மூஞ்சில அடிச்சுது, பார்த்து வச்சு.
உளுந்து மாவு நல்லா மஞ்சி போச்சு, வலிச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ஆட்ட வேணும். நெவு நெவு நெவுன்னு ஆட்டணும். வலிச்சுக்கலாம். சூப்பராக இருக்குதா? சரி, ரெடி. ஊற வச்ச கம்பு அரிசியும் கொட்டி ஆட்டிக்கலாம். 2 கிலோ ஆட்டிக்கலாம். சார் மீன் சார் மீன் சார். ம் ம் விடு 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 சாமி, விடு சாமி. தண்ணி தெறிக்கும், நான் ஆட்டி கொடுக்குறேன் அப்புறமா ஆட்டில். கம்பு வந்து நெவு நெவுன்னு ஆட்ட வேண்டியதில்லை, கொஞ்சம் பருபருன்னு ஆட்டினா போதும்.
அப்பா
தின்னுப்பா தின்னு. முட்டைக்கம்பஞ்சோறு மோர் மறைக்கி, கூமட்டை பொண்டாட்டி பிள்ளை மறைக்கி. அந்த நாளையில் நாங்கள் அப்படித்தான் ஓகாத பாடுவோம். கடை கட்டவோ கச்சாஞ்சிடுவாளாம், கூதரிச்சு தான் கொலை கட்ட சுடுறது. சமுத்தாளி சந்தோனம் இருப்பா, வாங்கி பணியாரம் சுடுவா. இந்த அளவுக்கு ஆட்டினா போதும், வலிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஜாம அரிசி கூட ஏற்ற ஆட்டினா போதும், வலிச்சுக்கலாம். ஆட்டி வச்ச உளுந்து மாவுலையே இதையும் வலிச்சு போட்டுக்கலாம். மிச்சம் இருக்கிற கம்பியும் போட்டு ஆட்டிக்கலாம். இதையும் அதே மாதிரியே பரு பருன்னு ஆட்டி எடுத்துக்கணும். நல்லா மஞ்சள் கிடிச்சி இதுவுமே வலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு மஞ்சள் போதும். ரொம்ப நெவு நெவுன்னு மைய வேண்டியதில்லை. சாமரிசி பதம் பரு பருன்னு அரைச்சா போதும், ஆட்டினா போதும்.
உப்பு வேண்டாம், உப்பு போட்டால் புளிச்சு போயிடும். நம்ம காத்தால உப்பு போட்டுக்கலாம். உப்பு சும்மா மட்டும் கரைச்சி வைக்கிறேன். அரிசி மாவையும் இந்த கம்பு மாவையும் உளுந்தி நல்லா கலந்து வச்சுக்கணும். உப்பு போட்டோம்னா நம்ம புளிச்சு போயிடும். காத்தாலைக்கு போட்டுக்கலாம். சுடும் போகுது. இந்த அளவுக்கு கரைச்சா போதும். நல்லா கரைச்சாச்சா. நைட்டு விடி இந்துன்னு இருக்கட்டு, நாளைக்கு பார்க்கலாம்.
தண்ணி தாங்க தண்ணி.
நேற்று காட்டி வச்ச மாவு பார்க்கலாம். பிரியா, அந்த கல்லு போட்டு தான் சாமி எடுத்து பார்க்கலாம். நல்லா பொங்கி புளிச்சுக்கிடுச்சு பாருதா. ஆ, இப்படி புளிச்சாதான் பொற பொறையா தோசை அருமையாக இருக்கு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். உப்பு போட்டு கரைக்காதையே, நல்லா புளிச்சுக்கிடுச்சு. ஒரு தடவை உப்பு போட்டால் நம்ம புளிச்சு போயிடும் கம்பு மாவு. அதனால உப்பு போட்டு கரைச்சிக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். சட்னிக்கும் போடுவோம், கொஞ்சம் போட்டுக்கலாம். போதும் போதும். அப்புறம் சட்னி போடுவோம்ல. அடுப்பு பத்தாச்சு கல் அடுப்பா வை சாமி. இந்த அளவு கரைச்சா போதும். ஒரு தோசை ஊற்றி போயிட்டு வேணும்னா அப்புறம் பொட்டாட்டை ஊற்றிக்கலாம். தேவையில்லைன்னா அப்படியே சுட்டுக்கலாம். பாப்பா, கல் சூடாருங்காட்டி அந்த கடலக்காய் எடுத்து சொல்லி அதில் ரெண்டு வேறு நல்ல வேற எடுத்தா.
ஐயா.
சட்டிக்காயங்காட்டி கடலக்காய் தொளிச்சு எடுத்துக்கலாம். மாவு கல் நேரம் ஆகும் காயறதுக்கு. எண்ணெய் தடவுறதுக்கு வாழைத்தண்டு எடுத்துட்டு வந்துடலாம்.
ஏ வாசல் சூரியா இருக்குதுடாப்பா. இதுலேயும் போய் யாருனப்பா புதையுது. கல்லுக்கு எண்ணெய் தடவிக்கலாம். சுத்தமான கடலக்கொட்டை தடவுனாதான் கம்பு தோசை நல்லா இருக்கும். நல்லா கல் காஞ்சிக்கிடுச்சு, தோசை ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி புளிச்சாதான் நல்லா போகிற போறையோ போகிற போறையோ எந்திரிக்கும் கம்பு மாவு. கம்பு தோசை கொஞ்சம் கப்பாக தான் இருக்கும், ஆனால் ருசிக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கலாம். சட்டி இறக்கிட்டு கடலக்கொட்டை எடுத்துக்கலாம், அப்புறம் எடுத்து வச்சுக்கலாம். சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். கடலக்கொட்டை வறுத்து எடுத்துக்கலாம். உரிச்சு வச்ச கடலைக்கொட்டை ஒரு கப்பு வறுத்து எடுத்துக்கலாம்.
நல்லா கருவாத வறுத்துக்கணும். கம்புக்கும் கடலக்கொட்டை சட்னிக்கு அவ்வளோ அருமையாக இருக்கு. மிளகாயில் எடுத்துட்டு வர மிளகாய் 5 கடலக்கொட்டையிலேயே போட்டு தொலைக்கலாம்.
ஏ சாமி.
மிளகாய் நல்லா வணங்கிடுச்சு, எடுத்துக்கலாம். ஆறுச்சு. கடலக்கொட்டை நல்லா வறுபட்டு போச்சு, எடுத்துக்கலாம், கொட்டிக்கலாம். இந்த அளவுக்கு வறுபட வேணும். சரி. நல்லா கொட்டை ஆறிக்கிடுச்சு, சொல்லி எடுத்துக்கலாம். நல்லா விடு. ஆறி போனால் இந்த பொட்டெல்லாம் விட்டுரும். வறுத்து வச்சா கடலக்கொட்டை ஒரு கப்பு நல்லா இந்த மாதிரி பொட்டை புடச்சிக்கணும். வறுத்து வச்ச வரமிளகாய் 6, போதுமான உப்பு. ஆட்டுக்கண்ண ஒரு அரை எலுமிச்சாம்பழத்தோடு புளி சுத்தம் பண்ணி போட்டுக்கலாம். ஆட்டி நான் கிளிப்பிட்டு பாருறேன். பத்து பெரிய ஆட்டு.
ஆ சரியா.
நான் போய் தோசையை திருப்புறேன்.
ஆ.
தண்ணி பத்திலேயே எடுத்து ஊற்றிக்க. பிரியா, மஞ்சி இருந்தா வளர்ச்சிட்டு வா.
இந்த சட்னி ஆடிட்டு வந்துட்டேன்.
அவ்வளோதான், எல்லாம் சுட்டாச்சு. கம்பு தோசை பாரு, பார்த்தாவா சாப்பிட்ற மாதிரி தோணுது. கம்பு தோசை கடலக்கொட்டை சட்னி ரெடி, வாங்க சாப்பிடலாம்.
எனக்கு இந்த.
குடி.
சாப்பிட்டு சொல்லுங்க.
அருமையா இருக்குதுங்க கடலக்கொட்டை சட்னிக்கு கம்மன் தோசைக்கு.
ஏ பாப்பா, உனக்கு?
ஏ, கடலக்கொட்டை சட்னிக்கு கம்பு தோசைக்கு சூப்பராக இருக்குதாயா.
ஏ தங்க, உனக்கு?
கடலக்கொட்டை சட்னி கம்பு தோசை சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்குதா? உனக்கு சாமி?
சூப்பர்.
உனக்கு?
சூப்பரா இருக்குதாயா.
சூப்பரா இருக்குதா? நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். கடலக்கொட்டை சட்னிக்கு கம்பு தோசைக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. இன்னும் ரெண்டு தோசை திங்கலாம்னு தோணுது. கம்பு தோசை சுட்டு தின்னா நல்லா சத்து கிடைக்கும். அடிக்கடி நீங்கள் சுட்டு சாப்பிடுங்க. தோசையும் சுட்டுக்கலாம், இந்த மாதிரி ஆட்டி வச்சா பணியாரமும் சுட்டுக்கலாம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். இன்னொன்று போட்டுக்க தோசை. நீ எடுத்து போட்டுக்க.